ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி வந்து ரகுராம் வந்து அவங்க அழைச்சிட்டு வராங்க ஸ்டேஷனில் இருந்து. அப்போ புவனேஸ்வரியும் பசுபதியும் இருக்கவும் உடனே ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னோம்ல, என் புருஷன் வந்து என்னை விட மாட்டார், எப்படி என்னை இன்னைக்கு அழைச்சிட்டு போயிடுவார்னு சொன்னோம்ல, இப்போ மாதிரி நீ புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இதுக்கு மேலே என்கிட்ட நீ வாழாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி போகிறாங்க. இதனால புவனேஸ்வரி வந்து பசுபதிட்ட சொல்கிறாங்க, என்னென்ன அந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அந்த ரகுராம் இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லி கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு கோவத்தோட அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ஜானகி ரகுராம் எல்லாருமே வீட்டுக்கு வந்துடவும் அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா கண்டிப்பாக நீங்கள் தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சு காட்டுறேன். ஏன்னா அதாவது இந்த தப்பை யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்க தான் பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட தான் எந்த ஆதாரமும் இல்லை, அந்த ஆதாரத்தை நான் எப்படி நான் கண்டுபிடிச்சி நான் நிரூபிச்சு காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, என்னால் எவ்வளோ பிரச்சனை எல்லாருக்கும் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது பெரியம்மா, தனாவுக்காகவும் கதிர்க்காக தானே இப்படி பண்ணினீங்க, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஜானகி சொல்கிறாங்க, கடைசியில் அவங்களுக்கு நான் உதவ முடியாமல் போச்சுது, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த புவனேஸ்வரி தான், அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமாம் பெரியம்மா, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த புவனேஸ்வரி தான், அவளை சும்மாவே விடக்கூடாது, உங்களை இந்த அளவுக்கு அவள் அசிங்கப்படுத்தினாலா அவளை சும்மா விடக்கூடாது, அவளை பாருங்க கையும் களவுமான ஆதாரத்தோட நான் வந்து சிக்க வைக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து அவங்க அதாவது செஸ் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா மகாலிங்க வராங்க. உடனே மகாலிங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது நீங்களும் இந்த ரகுராம் குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆனால் கடைசியில் அவங்க ஜெயிச்சுட்டு போயிருந்தாங்களா, நீங்களா தோத்து போறீங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே புவனேஸ்வரி வந்து எல்லாத்தையும் இந்த கீழே தள்ளி விடுறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு என்ன பேசுவேன், என்ன இந்த தடவை நான் தோத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு இப்படி பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது நீங்க வேற மேடம், எப்ப பார்த்தாலும் நீங்க தானே தோத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் இங்க பாரு மகாலிங்கம், இன்னொரு தடவை நீ இந்த மாதிரிக்கு நீ என்கிட்ட பேசாத அப்படிங்கும்போது ஆமா உண்மையை சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு எப்ப பார்த்தாலும் இப்படிதான் கோவம் வரும் அப்படிங்கவும் ஆமா உங்களால என்ன பண்ண முடிஞ்சிச்சு, நகை விஷயத்துல இந்த மாதிரிக்கு நீங்கள் வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரிக்கெல்லாம் என்னென்னமோ பண்ணுனீங்க, ஆனால் கடைசியில் பாருங்கள் நீதிபதியே அந்த அம்மாவுக்கு பெயில் கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே உங்களால் என்ன பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அது மட்டும் இல்லாமல் சாருவோட கல்யாணத்தில் இந்த மாப்பிள்ளை விஷயத்துல வந்து எனக்கு ரொம்பவே சந்தேகம் வருது அப்படிங்கிறாங்க. என்ன மகாலிங்க சொல்கிற அப்படிங்கும்போது உடனே நடந்த கதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மாப்பிள்ளைக்கு எப்படியாவது வந்து அதாவது அவரை வச்சு நான் சொத்தெல்லாம் எழுதி வைக்கணும்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட இந்த மாதிரிலாம் பண்ணணும். ஆனால் என்னன்னா அந்த மாப்பிள்ளை வந்து எனக்கு வந்து சாருவை கல்யாணம் பண்ணி கொடுத்தாலே போறேன், எனக்கு அந்த சொத்தெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு பத்திரத்தெல்லாம் கிழிச்சு போட்டுட்டாரு. எனக்கு என்னமோ அதெல்லாம் சந்தேகமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே மாயாவோட வேலையாக தான் இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு அப்படிங்கவும் புவனேஸ்வர் சொல்றாங்க, ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இந்த மாயா லேஸ்பட்டவ கிடையாது, ஒருவேளை இந்த மாப்பிள்ளைய அவ கூட ஏற்பாடு பண்ணியிருக்கலாம், நீ சொல்றதுதான் பார்க்கும்போது கடைசி நேரத்துல சாரு கழுத்துல அவரே தாலி கட்டினாலும் கட்டிடுவார் அப்படிங்கவும் என்னங்க இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் நடந்துடக்கூடாது, இந்த மாயா இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தை எதுவுமே நம்மளால பண்ண முடியல, ஏதாவது இவ்வளவு செஞ்சு இந்த வீட்டை விட்டே விரட்டணும் அப்படிங்கும்போது அப்ப புவனேஸ்வரி சொல்றாங்க, இந்த வீட்டை விட்டு இல்ல இந்த நாட்டை விட்டு அவளை விரட்டிடலாம் அப்படிங்கிறாங்க.
என்னங்க சொல்ல வரீங்க அப்படிங்கும்போது, ஆமா அவளுடைய விசா வந்து முடிய போகுது, அதனால அவளை அந்த நாட்டை விட்டு விரட்டி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நான் நினைச்சதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம இந்த பஞ்சாயத்துல நான் வந்து ஜானகி பத்தி புகார் கொடுக்க போறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா ஜானகி பத்தி இந்த நகை விஷயத்துல நான் வந்து புகார் கொடுக்க போறேன், ஊர் பஞ்சாயத்தை நான் கூட்ட போறேன், நான் ஜானகி பத்தி நான் புகார் கொடுத்து ஊர் பஞ்சாயத்துல வச்சு நான் அவளை அசிங்கப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் வந்து கையில ஸ்வீட்டோட வராங்க. உடனே வந்து தனா கிட்ட இந்த ஸ்வீட்டை கொடுக்கவும் அப்போ தனா கேட்குறாங்க, என்ன கதிர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற போலுக்கு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிற, நீ வந்து சந்தோஷமா இருந்தா தானே ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்ப, என்னாச்சு அப்படிங்கும்போது, ஆமா எல்லாம் நல்ல விஷயம்தான், எனக்கு பணம் கிடைக்க போகுது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற, உனக்கு பணம் கிடைக்க போகுது அப்படிங்கும்போது, ஆமா எனக்கு 5 லட்ச ரூபா பணம் கிடைக்க போகுது, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன், அவங்களும் தாரேன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் அந்த ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்து அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே தனா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து தன்னுடைய பார்ட்னர்ஷிப்ல இருந்து விலகுறதுன்னு சொல்லிட்டு தான் அந்த 5 லட்ச ரூபா பணத்தை வந்து கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்த தனா கிட்ட சொல்லாம மறைச்சிருந்தாங்க கதிர். அதுக்கப்புறம் வந்து கதிர் வந்து ஏஜென்சிக்கு போறாங்க. போனதுமே அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க பார்ட்னர் வந்து 5 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த கதிர் நீ கேட்ட மாதிரிக்கு 5 லட்ச ரூபா பணம் வந்து ரெடியா இருக்குது, நீ இதில் கையெழுத்து போட்டு கொடுத்துரு அப்படிங்கவும் அப்போ இங்கே பார்த்தோம்னா அதாவது இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து அந்த ஓனர் வந்து தனா கிட்ட சொல்லியிருந்தாங்க. கதிர் இந்த மாதிரிக்கு முடிவெடுத்திருக்கிறான், அவன் வந்து பார்ட்னர்ஷிப்ல இருந்து விலகிட்டு அவன் 5 லட்ச ரூபா அவன் வாங்க போறான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தனா வந்து அங்க ஓடுறாங்க. ஐயோ அது மட்டும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கதிர் கையெழுத்து போடுறதுக்காக போகும்போது தனா வந்து கரெக்டா வந்து தடுத்துறாங்க. என்ன காரியம் பண்ண துணிஞ்சிருக்கிற தனா வந்து கதிரை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கதிரோட பார்ட்னர் கிட்ட சொல்றாங்க, இந்த 5 லட்ச ரூபா பணம் எங்களுக்கு வேண்டாம், அதே மாதிரிக்கு பார்ட்னர்ஷிப்ல இருந்தும் நாங்கள் வந்து விலகிக்கிட மாட்டோம், இந்த பார்ட்னர்ஷிப் நீடிக்க தான் செய்யும், உங்களுக்கு மீதி கொடுக்குற 5 லட்ச ரூபாயை நான் அடுத்த வாரத்துக்குள்ள நான் தந்துருது அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் வந்து வேண்டாம் தானா நான் சொல்றது கேளு அப்படிங்கும்போது இங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தனா வந்து அந்த பொண்ணோட அப்பாவும் சந்திக்கிறாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு தெரியும் தானா, அதாவது நீ கண்டிப்பா நீ வருவேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் இந்த விசிட்டிங் கார்டை நான் கொடுத்தேன் அப்படிங்கும்போது, ஆமா சார் எனக்கு 10 லட்ச ரூபா பணம் எனக்கு உடனடியாக தேவைப்படுது, அதனால அந்த போட்டியில நான் வந்து உங்கள் பொண்ணுக்காக நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அப்போ அந்த பொண்ணோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, என்னம்மா அன்னைக்கு நான் பணம் தரேன்னு சொல்லும் போது அவ்வளோ தூரம் பேசிட்டு இருந்தேன், இன்னைக்கு என்னன்னா நான் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சார் நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான், எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று ஒன்று இல்லாமல் இருக்கும், அதே நேரத்தில் அதாவது ஒன்றை இழந்தாதான் ஒன்று கிடைக்குங்கிறது போது அப்போ அதை நம்ம வந்து இழக்கிறதுக்கு நம்ம தயாராக தான் இருக்கணும். நான் வந்து என்னுடைய திறமையை நான் வந்து இழக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், ஏன்னா எனக்கு 10 லட்ச ரூபா பணம் தேவைப்படுது, என் கணவருக்காக அவருக்காக நான் எதையும் செய்ய தயாராகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே அவரும் 10 லட்ச ரூபா பணம் தரதுக்கு ஒத்துக்கிட்டுதாரு. இந்த போட்டியில் வந்து நான் உங்கள் பொண்ணுக்காக நான் வந்து தோத்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அவங்க தனா வரும்போதே கண்கலங்கி அழுதுகிட்டே வராங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததுங்க பார்த்தோம்னா வந்து ரகுராம் வீட்டுக்கு ஊர் பெரியவங்களா வரவும் அப்போ என்ன விஷயமா வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஜானகி அம்மா மேலே இந்த மாதிரிக்கு புகார் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரகுராம் ஜானகி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. யார் புகார் கொடுத்துருக்குறா அப்படிங்கும்போது புவனேஸ்வரி தான் அப்படிங்கவும் இது கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
எதுக்காக அவ புகார் கொடுத்துருக்கான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை கோயில் நகையெல்லாம் காணாம போச்சுல்ல, அதுக்கு வந்து ஜானகி அம்மா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் புகார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த புவனேஸ்வரி எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த மாதிரிக்கு அவ பேசியிருப்பாங்க. ஏற்கனவே ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஆகி அவங்க தான் வந்து இந்த மாதிரிக்கு அதாவது பெரியம்மா பண்ணியிருக்க மாட்டாங்க, உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்களா, அப்புறமா எதுக்காக இவ ஊர் பஞ்சாயத்தை கூட்டணும் அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து ஊர் பஞ்சாயத்துல வச்சு பேசிக்கலாமா, பஞ்சாயத்தை கூப்பிட்டாக்கி அதுக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும்ல, அதனால ஜானகி அம்மாவை நீங்க அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து சொல்றாங்க, இந்த புவனேஸ்வரியை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வராங்க. அப்ப என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது அப்ப மாயா கிட்ட வந்து சொல்றாங்க, உங்க விசா வந்து இந்த டேட்ல முடிய போகுது, அதுக்கு பிறகு இங்க இருக்க முடியாது, அதுக்குள்ளேயே நீங்க இந்த நாட்டை விட்டே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் இதை கேட்டதுமே வந்து பத்மா, பார்வதி, சாரு இவங்க மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப சாரு வந்து சொல்றாங்க, அத்தை ரொம்ப நல்ல விஷயமா இருக்குத்த, நம்மளால வந்து அதாவது இவளை ஏதோ பண்ணி போக வைக்க முடியல, இந்த வீட்டை விட்டு போக வைக்கணும்னு சொல்லி தான் நம்ம முடிவு பண்ணணும், அதுக்கே நம்ம போக வைக்க முடியல, ஆனா இவ இப்ப என்னன்னா விசா முடிஞ்சு நாட்டை விட்டே போக போறா, இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன சந்தோஷம் வேண்டியது இருக்கு அப்படிங்கும்போது அப்ப பத்மா சொல்றாங்க, ஆமா சாரு இதை கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல அப்படிங்கவும் இதுங்க பார்த்தோம்னா அவங்க ஜானகி, மணி, சிவா எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சீனு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப மாயா சொல்றாங்க, ஆமா சீனு உங்க நடந்த பிரச்சனையில நான் மறந்து போயிட்டேன், அவர் சொன்னது உண்மைதான், எனக்கு விசா முடிய போகுது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து ரகுராம் வந்து கொஞ்சம் சோகமாக தான் ஆகிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், மாயாவை நம்ம வந்து அதாவது அவன் மேலே கோபத்தோட வேண்டான்னு சொல்லி அவளை மேலே வந்து வெறுத்தாலும் ஆனால் அவள் அந்த வீட்டை விட போறான்னு சொல்லும் போது கொஞ்சம் அவங்களுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் வந்து தன்னுடைய பாசத்தை அவங்க வெளிக்காட்டாமல் இருக்கிறாங்க. அதாவது நம்மளுக்கு பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்மளுடைய பொண்ணு தனாவும் மாயாவை நம்ம பொண்ணாக ஏற்றுக்கிட்டோம், இவங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டில் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து கொஞ்சம் சோகத்தோட தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அதை அவங்க வெளிக்காட்டாமல் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜானகி வந்து சொல்றாங்க, என்ன மாயா இந்த மாதிரிக்கு இவங்களுக்கு திடீர்னு சொல்லிட்டு போறாங்க அப்படிங்கும்போது, ஆமா பெரியம்மா இங்க நடந்த பிரச்சனை இல்லை, நான் வந்து அந்த விஷயத்த நான் மறந்து போயிட்டேன், எனக்கு இந்த டேட்ல வந்து எனக்கு முடிய போகுது விசா அப்படிங்கிறாங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு மாயா சொல்றாங்க.